ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாளாக நான் எவ்வளவு கஷ்டப்படுகின்றேன். எப்பொழுதுதான் எனக்கு விடிவு காலம் வரும், என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் எப்பொழுது முடிவு பெறும் என்றுதானே காத்திருந்தாய். அந்த நாள் எப்பொழுது வரப்போகின்றது தங்கமே? உன் விதியை அனைத்துமே அப்படியே நான் மாற்றிவிட்டேன். உன்னுடைய துன்பம் நிறைந்த வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என இரண்டு பக்கங்கள் இருக்கிறது என்பதை நான் முன்கூட்டியே உன்னிடம் தெரிவித்தேன். ஆனால் நீதான் அதை கேட்கவில்லை. எனக்கு கஷ்டம் மட்டுமே இருக்கின்றது, இன்பமே என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்று இவ்வாழ்க்கையை நினைத்து சலித்து கொண்டிருந்தாய். அவை அனைத்துமே மாறப்போகின்றது தங்கமே. கடந்த கால வாழ்க்கை உனக்கு கசப்பாக இருந்தாலும் உன் எதிர்கால வாழ்க்கை நிச்சயம் இனிப்பு மிகுந்ததாக இருக்கும். இவ்வுலக வாழ்க்கையை ஜெயிக்கத்தான் நீ போகின்றாய். இவ்வுலகத்தை வெல்லும் சக்தி உனக்குள்ளேயே இருந்தாலும் நீ வெல்லும் வரை இந்த உலகம் வேடிக்கையாக கூட உன்னை பார்க்காது. அதே நீ வென்றுவிட்டால் கோமாளியாக இருந்தால் கூட உன்னை கடவுளாக பாவிக்கும் உலகம்தான் இது. நீ உலக வாழ்க்கையில் ஜெயித்து உயர்ந்த நிலைக்கு அடைய போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் அனைவரும் நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் கயவர்களை நினைத்து கலங்கி கொண்டிருக்காதே தங்கமே. அவர்களை மறந்துவிடும். அவர்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகப் போகின்றார்கள். கஷ்டத்தோடு கஷ்டமாக உனக்கு கெடுதல் நினைத்த அனைவருமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலகி உனக்கான நிரந்தரமான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அவ்வுறவு உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கப் போகின்றது. உனக்கு நல்லது நடந்தாலும் மனப்பூர்வமாக மகிழ்ச்சி அடைய போகின்றது. அந்த உறவின் முதல் எழுத்து எஸ் என்ற சொற்களில் ஆரம்பிக்கும். அந்த உறவு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன் அருகிலேயே இருந்து உன்னை காப்பாற்றவும் செய்யும். இனி நிரந்தரமான இந்த உலகத்தில் நிச்சயம் அந்த உறவும் உன்னுடன் நிரந்தரமாக இருக்கும். நீ ஜெயித்தால் அவரே ஜெயித்த அளவிற்கு சந்தோஷம் கொள்ளப் போகின்றார். அவரால் எப்பொழுதும் உனக்கு பிரச்சனையோ துரோகமோ எதையுமே சந்திக்க மாட்டாய். நிம்மதியை மட்டுமே கொடுக்கும் நிரந்தரமான உறவாக உனக்கு இருக்கும். உன் அப்பா நானே அனுப்பி வைத்த உறவுதான் அது. அது இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாது. உன்னுடைய நிலைமையை பார்த்து உனக்காக அனுப்பிய நபரை நீ உதாசீனப்படுத்தி விடாதே. அந்நபர் எப்பொழுதும் உன்னுடைய அருகிலேயே இருந்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்த முற்படுவார். நீயும் உன் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கப் போகின்றாய். அதை உன் அப்பா நான் பார்த்து சந்தோஷம் பட போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.